ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று 11/08/2024 திரு விஜயராயன் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவாகும்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். விஜய் நாராயணன் 100 வருஷத்துக்கு நல்லா பல்லாண்டு வாழ்க வாழ்க வாழ்க.
விஜய நாராயண் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். விஜயநாராயணன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
விஜயநாராயணன் பிறந்தநாள்
இதனை முன்னிட்டு அவரின் துணைவியார் திருமதி விஜயேஸ்வரி அவர்கள் அன்னதானத்தை வழங்குகிறார். இந்த அன்னதானத்தை வழங்கிய அவர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அன்னதானம் வழங்கிய தங்கள் அனைவருக்கும் எங்கள் சிரம் தாழ்த்திய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறரிடமிருந்து எடுப்பவராக அல்லாமல் கொடுப்பவராக உங்களை உயர்த்திக் கொள்ளுங்கள். பகிர்வதன் மூலம் மகிழ்ச்சியை காணுங்கள். குருதேவ் ஶ்ரீ ஶ்ரீ ரவிசங்கர். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க நலமுடன்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை.
வாழ்த்துக்கள். சிங்கப்பூரில் உள்ள விஜய நாராயணன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு விஜயேஸ்வரி அவர்கள் இங்குள்ள ஏழ்மையான மக்களுக்கு அன்னதானத்தை வழங்கியுள்ளனர். அவர்கள் குடும்பத்தினர் எந்த ஒரு நோயும் நொடியுமின்றி பல்லாண்டு காலம் வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி விஜயேஸ்வரி.
வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா.
ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
சிங்கப்பூர்ல இருக்க விஜயநாராயணுக்கு ரொம்ப நன்றி. சாப்பாடு போடுறீங்க. உங்க பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Many more happy returns of the day.
சாப்பாடு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஐயா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் விஜய நாராயணன். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷம் நல்லா இருக்கணும். எப்பவுமே இந்த மாதிரி பிரியாணி அப்பப்போ நாங்கள் சாப்பிடணும். நீங்கள் நல்லா இருக்கணும்.
கொடுத்தான்.